நீங்கள் கேட்கவிருப்பது Konjam Yosikkalame. எழுதியவர் Sivasankari, ஒலி வடிவில் வழங்குபவர் Anuradha Kannan. அத்தியாயம் ஒன்று. கொஞ்சம் யோசிக்கலாமா? நான் மற்றவர்களோடு இருக்கும் பொழுதில்தான் என்றில்லாமல் பழக்க தோஷத்தின், அறியாமையின் அல்லது அவசியத்தின் காரணமாய் தனித்திருக்கையில் கூட எப்போதும் அணியத் துவங்கிவிட்ட முகமூடிகளை கழற்றி வைத்துவிட்டு மனசில் காளானாய் படர்ந்திருக்கும் வேண்டாத பயம், படபடப்பு, சஞ்சலம் போன்ற பல தயக்கங்களை துடைத்து எறிந்துவிட்டு ஹிருதயத்தையும் புத்தியையும் தெளிவாக வைத்துக்கொண்டு கொஞ்சம் யோசிக்கலாமா? சரி, என்ன யோசிப்பது, எதை பற்றி சிந்திப்பது? Everything under the sun. நீங்களும் நானும், ஏன் இந்த சமுதாயத்தைச் சார்ந்த ஒவ்வொருவரையும் பாதிக்கும், ஒவ்வொருவரோடும் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் இந்த கட்டுரை தொடரில் புது கண்ணோட்டத்திலிருந்து சிந்திக்கத் தொடங்க வேண்டும் என்பது என் ஆசை. இந்த சிந்தனை விதை அருமையான செடி, மலர், காய்கனிகளை நமக்கு அளித்து அனைவரின் வாழ்க்கையையும் இப்போது உள்ளதை விட இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமானதாக, வளமுள்ளதாக, நம்பிக்கை, சந்தோஷம் நிறைந்ததாக மாற வழி பண்ண வேண்டும் என்பதும் என் நெஞ்சிலே ஜுவாலை விடும் கனவு. இன்றைய இந்தியாவில் பிரச்சனைகள் ஏராளம். இவற்றிற்கு தீர்வு காணுவதில் அரசாங்கம், சமூக தொண்டு நிறுவனங்கள், மக்கள் மேம்பாட்டுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், பிரபலமானவர்கள், ஒப்பீனியன் மேக்கர்ஸ் என்று பலருக்கு அசாத்திய கடமை, பொறுப்பு இருந்தாலும் தனிநபர் விழிப்புணர்வு பெறாத வரையில் எந்த சட்டத்திட்டத்தாலும் நிர்வாகத்தாலும் அயராத உழைப்பாலும் எதையும் பிரமாதமாக சாதித்துவிட முடியாது என்பது என் தாழ்மையான கருத்து. தனிநபர் விழிப்புணர்வு, தனிநபர் ஈடுபாடு, தனிநபர் பங்கு, individual awareness, individual participation and individual contribution. அதாவது ஒரு பிரச்சனை குறித்து பிரக்ஞை வளர்த்துக் கொள்வது முதலடி. நான் நேரடியாய் சம்பந்தப்படாமல் பாதிக்கப்படாமல் இருப்பினும் இது நான் சார்ந்துள்ள சமுதாயத்தை தாக்கி சீரழிக்கும் சக்தி படைத்தது என்பதால் இப்பிரச்சனை குறித்து விவரங்களை தெரிந்து கொள்வதும் கவலை கொள்வதும் என் கடமையாகிறது என்கிற நியாயமான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது இரண்டாவது அடி. சரி, பிரச்சனை காரணங்கள் இன்னின்ன என்பதெல்லாம் புரிந்துவிட்டன. இனி இதற்கு தீர்வு காண நான் செய்ய வேண்டியவை என்ன என்று புரிந்து செயலில் இறங்குவது கடைசி அடி.
ஆக பல சந்தர்ப்பங்களில் பிரச்சனைக்கும் தீர்வுக்கும் இடையே உள்ள இடைவெளி மூன்றே மூன்று அடிகள் அல்லது கட்டங்கள்தாம். நின்று நிதானித்து யோசித்து செயல்பட்டால் பலவற்றுக்கு முடியாவிட்டாலும் சிலவற்றுக்காவது நல்ல விதமாய் தீர்வு காணுவது நம் அனைவருக்கும் எளிதில் சாத்தியமாகக் கூடியதே என்பதால் இனியும் காலதாமதம் செய்யாமல் என்னால் என்ன முடியும் என்று தன்னம்பிக்கை இழக்காமல் சோம்பேறித்தனம் ஆக்கிரமிக்க விடாமல் நண்பர்களே, கொஞ்சம் யோசிக்கலாமா? சில வருஷங்களுக்கு முன் நான் எழுதிய சின்ன நூல்கண்டா நம்மை சிறைப்படுத்துவது என்கிற கட்டுரை தொடரின் இறுதியில் குறிப்பிட்டிருந்த சில கருத்துக்களை இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். பூரணமான மனிதராக எவரும் மாறுவது வளர்வது அசாத்தியமான சமாச்சாரமே என்றாலும் நம்முடைய குறைகளை குறைத்து நிறைகளை வளர்த்து துளித்துளியாக மனசால் உயர்ந்து கொண்டே போவது எவருக்கும் சாத்தியம்தான். உயரம், பருமன், அழகு, இளமை இத்தியாதிகளின் வரம்புக்குட்பட்டது மனிதனின் உடம்பு மட்டுமே. மனசின் வளர்ச்சிக்கு உயரம் இல்லை, அழகுக்கு உச்சவரம்பு இல்லை, இளமைக்கு முதுமை இல்லை. இதை மறக்கக்கூடாது. மனசை வளப்படுத்தும் முயற்சியின் முதல் படி சுய அலசல். இது எனக்கு சந்தோஷத்தை தருகிறது, இது என் கோபத்தை தூண்டுகிறது, இது அடுத்தவரை வேதனைப்படுத்துகிறது, இது என்னை நெகிழ வைக்கிறது, இது எனக்கு நிம்மதியை தருகிறது என்று நம்முடைய சிந்தனை செயல்களால் ஏற்படும் உணர்ச்சிகளை அடையாளம் காட்டி கட்டம் கட்டத் தெரிவதுதான் சுய விமர்சனம். அந்தந்த நிமிஷங்களில்
Sample complete. Ready to continue?